ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திட.
நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தென்மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலே மிகவும் எழுச்சியோடும் ஏழை மக்கள் பயன்பெறும் வகையிலும் கழக தோழர்கள் பயன்பெறும் வகையிலும் நாம் கொண்டாடிட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்ததன் அடிப்படையிலே தியாகராய நகர், மயிலாப்பூர் இந்த ரெண்டு தொகுதிகளிலும் மிக சிறப்பாக ஒரு மாதத்திற்கு மேல் கொண்டாடி வருகிறோம். இன்றைக்கு இங்கே நடக்கின்ற இந்த நிகழ்வு 125வது நிகழ்ச்சியாக வெற்றிகரமாக உணர்ச்சியோடு எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது எண்ணும் பொழுது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். அதற்காக இந்த நேரத்திலே மாவட்ட கழக, பகுதி கழக செயலாளர்களுக்கும் வட்ட கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன் பேசின நம்முடைய சகோதரர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஏன் வேண்டுகின்ற திமுக என்ற தலைப்பிலே தெல்ல தெளிவாக உங்கள் மனதிலே பதியும்படி சிறப்பாக எடுத்து உரைத்தார். என்னென்ன இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுடைய வாழ்வை எப்படியெல்லாம் உயர வேண்டும் என்று சிந்தித்து சிந்தித்து எவ்வளவு திட்டங்களை செய்திருக்கிறார்கள் என்று படிப்படியாக ஒவ்வொருவருக்கும் புரியும்படியும் மிக அழகாக எடுத்துரைத்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தமட்டில் இது ஒரு சமுதாய இயக்கம். ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அவருடைய ஒரே குறிக்கோள் இந்த தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை எப்படி உயர்த்திட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள் தான். ஆட்சியில் இருந்தால் அந்த ஆட்சியின் அதிகாரத்தை வைத்து நாம் என்ன இந்த மக்களுக்கு செய்யலாம் என்று எண்ணுவார்கள். ஆட்சியில் இல்லை என்று சொன்னால் தன்னால் முடிந்த உதவியை நாம் செய்ய வேண்டும், இந்த மக்களுக்காக செய்ய வேண்டும், அவர்களுக்காக போராட வேண்டும், அவர்கள் உயர ஏதாவது அவர்களுக்கு ஒரு தவறு ஏற்பட்டால் அதை சுட்டி காட்டி போராட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆகவே தான் இன்றைக்கு இவர் சொன்ன திட்டங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக சொன்னார். இது திட்டங்கள் ஒரு மனிதரின் வாழ்க்கையை உயர்த்தும். ஆனால் சமுதாயத்திலே மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரே இயக்கம் இன்று இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும். இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பக்கத்து மாநிலத்தில் பாருங்க, சந்திரபாபு நாயுடுன்னு இருப்பார். அதே போல ராவ்னு சொல்லி ஹைதராபாத்தில் இருப்பார், லாலு பிரசாத் யாதவ் நார்த்தில் இருப்பார். ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய ஜாதி பெயரை அடைமொழியாக வைத்துக்கொண்டு தேர்தலில் போய் ஓட்டு கேட்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் யாராவது ஒருவர் தன்னுடைய பேருக்கு பக்கத்தில் ஜாதி பெயரை வைத்துக்கொண்டு போய் தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்டால் ஒரு ஓட்டு யாராவது ஜெயிக்க முடியுமா? நீங்க கொஞ்சம் எண்ணி பாருங்க. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அன்றைக்கு சொன்னார், மேடையில் நம்மளாம் உட்கார தகுதி இல்லாதவர்களாக இருந்தோம். இன்றைக்கு மேடையில போட்டு பெயரை சொல்லி துண்டை போட்டு மரியாதை ஏற்படுத்தி தந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை.